அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு வறுமை நிலை இருக்குது, அதை நாம் விரட்டணும், எப்போவுமே மகிழ்ச்சியோட செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா முக்கியமாக நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கணும். தெய்வ சக்தி நம்ம வீட்டில் குடிக்கொண்டு இருந்தால் தான் நிம்மதி இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான். இதில் முக்கியமாக அந்த தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா, இதுக்கு ஒரு சில அறிகுறிகள் நமக்கு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது தெய்வங்களுடைய நடமாட்டம் நம்மக்கிட்ட இருக்கிறத முன்னோர்கள் கணித்து சொல்லியிருக்காங்க. தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான சின்ன சின்ன இந்த அறிகுறிகள் போதுங்க, கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த மாதிரியான அறிகுறிகளெல்லாம் உங்களால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எதிர்மறையான ஆற்றல் தான் இருக்குது அப்படின்னு அதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கணும். இந்த வீடியோவில் தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற அரிய தகவல்கள் தாங்க நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னு ஒரு வரன் பார்க்குறீங்க. ஆனால் அந்த வரனானது உங்களுக்கு அமையவே இல்லை, பிரச்சனை மேலே பிரச்சனையை கொண்டு வந்துட்டே இருக்குது அப்படின்னு ஒரு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்து உங்களுக்கு இந்த நேரத்தில் எந்த பரிகாரம் சரியாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறது சரியாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம வீட்டில் தெய்வங்களுடைய நடமாட்டம் நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம முன்னோர்கள் எளிமையாகவே கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. அதற்கு முதலாக ஒரு உதாரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு பொருளை வைக்கிறோம். அதில் குறிப்பாக இந்த பழங்கள் போன்ற பொருட்களை வைக்கிறோம். அதில் முக்கியமாக அந்த தெய்வத்துக்கே உரிய அந்த கனியான எலுமிச்சம்பழத்தை வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக அழுகி போகக்கூடாது. அது அழுகாமல் இருக்கா அப்போது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் அந்த வீட்டில் ஒரு பொருளானது அது காய்ந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ரொம்பவே நல்லது. பூஜை அறையில் நாம் விளக்கேற்றும் போது சுடரினுடைய நிறத்தை வைத்து கூட தெய்வத்தினுடைய சக்தியை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுங்க. அதாவது அந்த தீபம் எரியுது இல்லைங்களா, அதில் வந்து தெய்வ சூழல் நிலவுவதாகவும் அர்த்தப்படுதுங்க. அதாவது அந்த சுடரானது வெண்ணிறமாக இல்லாவிட்டாலும் சுடரை சுற்றி வெண்ணிற படலம் இருந்தாலே தெய்வ சக்தி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் மேலும் என்ன மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அழுகி போகாமல் இருக்கிறது, அதாவது தெய்வ சக்தி இருக்கக்கூடிய பொருளாக நம்பப்படக்கூடிய பொருட்கள் அழுகாமல் இருக்கணும்.
மேலும் சாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய அந்த மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் ஒரு வாரம் ஆனாலும் பொலிவாகவே தென்படும். அதாவது ஒரு சில இடங்களில் அந்த மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வைக்கும்போது ஒரு கருப்பு அடைந்த மாதிரி இருக்கும், பழைய ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு பொலிவோடவே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் வறுமையும் நீங்கி காணப்படும், தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் அந்த அறிகுறிகள் எதுவுமே உங்கள் கண்ணில் தெரியல, நீங்கள் எதையுமே கவனிக்கலை அப்படின்னு சொன்னால் கூட தெய்வ சக்தி நடமாட்டம் வீட்டில் இருக்கிறதா இல்லையா என்பதை அறிய வேண்டுமானால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு எலுமிச்சம் பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்து பிறகு அந்த எலுமிச்சம் பழத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்துருங்க. எலுமிச்சம்பழம் காய்ந்துடுச்சு அப்படின்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அழுகிவிட்டால் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாகவும் உணர்ந்து கொள்ளலாம். அதே போல் பல்லிகள் சத்தம் விடுவது மட்டும் இல்லாமல் அது எந்த திசையில் சத்தம் எழுப்புகிறது என்பதும் நமக்கு முக்கியமாக தெரியணும். அதாவது உதாரணத்துக்கு நாம் ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது பல்லிகள் சத்தம் எழுப்புனா அவை எந்த திசையில இருந்து சத்தம் எழுப்புகிறது என்பதை நாம் கவனித்து பார்க்கணும். அந்த திசையை வைத்தே அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் பார்க்கலாம். அதே போல் வெளி வெளியில் நம்ம செல்லும்போது பல்லி சத்தம் எழுப்புச்சு அப்படின்னா நாம் செல்லக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு அர்த்தப்படுது. சில சமயம் இரவு நேரங்களில் கூட பல்லியினுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போது நம்மளுடைய மன ஓட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பல்லிகள் நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை தான் சொல்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமாக நம்ம பார்க்கணும். அப்படி நாம் இந்த வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்களானது மிக மிக ஒரு முக்கியத்துவத்தையும் பெறுகிறது. அதே போல் பல்லிகள் இருந்தும் சத்தம் போட்டால் தான் அது தெய்வ சக்தியாக கருத முடியும். அப்படி சத்தம் போடுவது தெய்வங்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்கிறாங்க அப்படின்னு அர்த்தப்படுது. நிலைவாசல்ல பூஜை அறையில் இப்படியான சத்தம் கேட்கும் அப்படின்னா கண்டிப்பாக கடவுளினுடைய நடமாட்டத்தை நம்மளால் அறிய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் பூஜை பொருட்களுடைய வாசனை கிளம்பும். அதாவது நாம் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய வாசனையாக இருக்கக்கூடிய பொருள், அதாவது சந்தனம், பன்னீர், ஜவ்வாது இது மாதிரி சொல்கிறீங்களே, இந்த மாதிரி பொருட்களுடைய வாசம் நாங்கள் அங்கே இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கணக்கில் நமக்கு திடீர்னு ஏதோ ஒரு அந்த வாசம் தோணும். அப்படி வரும்போது கண்டிப்பாக அது தெய்வத்தினுடைய அருளால் தான் வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேர் உணர்ந்தும் இருக்காங்க. நீங்களும் அது மாதிரி உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான அறிகுறிகள் இன்னும் நிறைய சொல்கிறாங்க. அதாவது மல்லிப்பூ வாசத்தை வைத்து நாம் ஒரு கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னலாம் நிறைய பேர் பரப்பி விட்ட ஒரு செய்தி தான். ஆனால் மல்லிப்பூ நறுமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது தெய்வத்தினுடைய அருளால் வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இதே போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரியான ஒரு பொருளை கூட நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுல முக்கியமானதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு உடைந்த பொருட்களை கண்டிப்பாக வீட்டில் வைக்கக்கூடாது, அதாவது பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சாமியினுடைய சிலை உடைந்துருச்சு, ஒரு கண்ணாடி உடைஞ்சிருச்சு அப்படின்னா கூட அதை நம்ம வீட்டில் வைக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனுக்கு அப்படின்னு சமர்ப்பிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே இறைவனை வசப்படுத்தி வ வசியப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறதால அவருக்கு பிடித்த வாசனை மிகுந்த பொருட்களை வைக்கிறது இன்னமும் அந்த இறைவனுடைய சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் சொல்கிறாங்க. அதே போல் குங்குமப்பூ இது போன்ற பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது கூட நல்லது தான். ஆனால் இது விலை உயர்ந்தது அப்படிங்கிறதால நிறைய பேர் பயன்படுத்துகிறதா இல்லை. சிறிதளவு வாங்கி நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்துக்கலாம். வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று இந்த வழிபாட்டை மேற்கொண்டு இப்படி குங்குமப்பூவை வைத்து வழிபாடு செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. ஒரு சிறிய பித்தளை செம்புல சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதில் துளசி இலை, அருகம்புல், சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து அதோடு இரண்டு குங்குமப்பூக்களை சேர்த்து உங்களால் வழிபாடு தொடங்க முடியும் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். அந்த சொம்பில் வாய்ப்பகுதியில் உங்களுடைய உள்ளங்கைகளை வைத்துக்கொண்டு குறைகளை நம்ம இறைவன்கிட்ட சொல்லலாம். நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் கட்டாயமாக இறைவனுடைய செவிகளுக்கு விரைவாக சென்றடையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க. வேண்டுதலை வைத்த பிறகு இந்த தண்ணியை சிறிதளவு நம்ம தீர்த்தமாக கூட பருகலாம். மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை செடிகளில் சேர்த்து விடலாம். நம்பிக்கையோடு நாம் இது மாதிரி பதினோரு வார சனிக்கிழமைகளில் நம்ம வீட்டு பூஜை அறையில் இது மாதிரி அருகம்புல், துளசி, குங்குமப்பூ, மஞ்சள் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அது மிக பெரும் சிறப்பு அப்படின்னே சொல்கிறாங்க. நம்பிக்கை உள்ளவங்க இது மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக நன்மை காண்கிறாங்க. அதே போல் பூஜை அறையில் நம்ம மறந்து கூட இந்த மாதிரியான சின்ன சின்ன தவறுகளை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது குறிப்பிட்டு ஈசானிய மூலையில் பூஜை அறையை அமைக்க முடியாதவங்க தென்மேற்கு மூலையில் அமைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வீட்டு பூஜை அறை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைவது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லும்போது வட வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்த வீடுகளுக்கு குறிப்பாக தென்மேற்கில் பூஜை அறை அமைப்பது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னும், சில வீடுகளில் தென்மேற்கு மூலையில் வாஸ்துப்படி சரியாக படிக்கட்டுகள் அமைப்பது போல தளத்திற்கு செல்லும்படி அமைத்து அமைத்துட்டு அந்த படிக்கட்டுகளுக்கு கீழே கீழ் தரையில் பூஜை அறை அமைப்பாங்க. இது முற்றிலும் தவறு. எப்போதுமே எந்த இடமானாலும் படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறை அமைப்பது கூடவே கூடாது அப்படின்னும், அது அந்த வீட்டினுடைய மகிழ்ச்சியை கெடுத்துவிடும் அப்படின்னும், சண்டை சச்சரவை அதிகரிக்கும் அப்படின்னும், மருத்துவ செலவை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் அந்த படிக்கட்டுக்கு கீழே இருக்கும்போது அந்த படிக்கட்டு மேலே ஏறி தான் நம்ம போகிறோம். அப்படி போகும்போது கண்டிப்பாக அது அந்த பூஜை அறைக்கு மேலே நம்ம போகிற மாதிரி தான் அர்த்தம். அதனால தான் அந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
சிலைகள்லாம் உடைந்துருச்சு, சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த சிலைகளை வந்து நம்ம வீட்டில் வைக்காமல் அகற்றுவதே மிகவும் நல்லது. இப்படியாக நல நிறைய விஷயங்கள் நம்ம சாமி கும்பிட்றதுல பூஜை அறையில் கடைப்பிடிக்கிறது நல்லதுங்க. இப்படி இந்த சின்ன சின்ன விஷயத்தை வச்சு தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு கூட கணிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா, நம்ம வீட்டில் தெய்வ சக்தியினுடைய அருள் இருக்கா அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.